அப்போது விசேஷ நாள் ஒன்றில் ஸ்ரீமடத்துக்கு மகானை தரிசிக்க பெருங்கூட்டம் வந்திருந்தது அப்போது அவர் சந்திர மௌலீஸ்வர பூஜை செய்து கொண்டிருந்ததால் வந்திருந்த பக்தர்களை அனைவரும் அமைதியாக நின்றும் அமர்ந்தும் ஜெய சங்கர கோஷத்தை மென்மையாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள் அப்போதுதான் வந்திருந்த பக்தர் ஒருவர் கூட்டத்துக்கு இடையே புகுந்து முன்னேறுவதற்காக முண்டியடித்துக் கொண்டிருந்தார் வழிவிட மறுத்தவர்களுக்கும் இவருக்கும் இடையேயான பேச்சுதான் தான் கொண்டிருந்தது மடத்து தொண்டர்கள் அவசர அவசரமாகச் சென்று அந்த நபரை தடுத்து மகான் பூஜை செய்து கொண்டிருக்கின்றார் அதன் பிறகு அவரை தரிசனம் தர அமரும்போது வரிசையில் தான் செல்ல வேண்டும் என்று உறுதியாக சொன்னார்கள் வேறு இல்லாமல் முண்டி அடித்தபடியே நின்று கொண்டிருந்தார் அந்த நபர் நேரம் நகர்ந்தது பூஜையை முடித்து தீர்த்த பிரசாதம் தந்துவிட்டு வழக்கமாக பக்தர்களுக்கு தரிசனம் தரும் இடத்தில் வந்து அமர்ந்தார் மகா பெரியவார் மறுபடியும் பக்தரின் தொல்லை தொடங்கியது இந்த முறை அது கொஞ்சம் அதிகமாக கேட்கவே அங்கே என்ன என்பது போல அணுக்கு தொண்டரை பார்த்து செய்கையால் கேட்டார் மகான் வேகமாக மகான் முன் வந்து நின்றவர் பெரியவா எதுவும் கேட்பதற்கு முன்பாகவே அவராகவே பேசத் தொடங்கினார் சுவாமி எனக்கு ஏகப்பட்ட என்று ஆரம்பித்தவரை அதற்கு மேல் பேச விடாமல் தடுத்து நிறுத்தி என்பது போல மகான் காட்டிய செய்கை முதல்ல கொஞ்ச நேரம் அமைதியா அதோ அங்கே போய் உட்கார் வீணா முணுமுணுக்காம ராம நாமத்தை சொல்லு நானே கூப்பிடுகிறேன் மகான் கனிவு கலந்த கட்டளையாக சொல்ல அப்படியே சென்று அமர்ந்தார் அவர் வரிசை நகர்ந்து கொண்டே இருந்தது வரிசையில் நின்று வந்திருந்தால் அவரது முறை எப்போது வருமோ சரியாக அந்த சமயத்தில் அவரை விரல் சுருக்கி அழைத்தார் மகான் சுவாமி எனக்கு வீட்டிலே வருமை ஆபீஸ்லே நிம்மதியில்லை வெளி இடத்திலே கடன் இப்படி ஏகப்பட்ட பிரச்சினை வாட்டது என்னால் இந்த சங்கடங்களை தாங்கவே முடியவில்லை மண்டையே வெடித்திடும் போல் இருக்கு தான் எனக்கு ஒரு தீர்வு சொல்ல வேண்டும் என்று சொன்னார் வந்தவர் அமைதியாக அவரை ஏற இறங்க பார்த்த மகான் இவ்வளவு நேரம் ஓரமாக உட்கார்ந்து என்ன செய்தாயோ அதையே தினமும் அரை மணி நேரம் பண்ணு பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொன்னார் பெரியவா சொன்னதும் கொஞ்சமும் யோசிக்காமல் இங்கே உட்கார்ந்து என்ன செஞ்சேன் ராமா ராமா என்று சொன்னேன் அதை சொன்னால் என் பிரச்சனை தீர்ந்துவிடுமா கேட்பது மகானிடம் என்பதை மறந்து கேட்டார் வந்தவர் கொஞ்சமும் கோபம் இல்லாமல் அவரை பார்த்து மகான் உன்கிட்டே ஒரு கேள்வி ராமநாமும் சொல்லும் இடத்துக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாம ஒருத்தர் வந்து நிற்பாராமே அது யார் தெரியுமா என்று கேட்டார் தெரியும் அனுமன் அனுமன் யார் அவதாரம் தெரியுமா சிவன் அம்சம் சிவன் அங்கே வந்து நின்றால் அம்பாள் உடனே வந்து விடுவாள் அம்பாள் வந்தால் அவர்களின் குழந்தைகள் முருகனும் கணபதியும் ஆஜராகி விடுவார்கள் சிவ குடும்பம் உள்ள இடத்தில் மங்களம் நிறையும் அதனால் மகாலட்சுமி வருவாள் அவள் வந்தால் மகாவிஷ்ணு வந்து விடுவார் இப்படி அங்கே எல்லா தெய்வங்களும் வந்துவிட்டால் அங்கே சந்தோஷம் தானாக நிறைந்து விடும் அல்லவா அதனால் தான் உன்னை ராமநாமம் சொல்லச் சொன்னேன் புரிந்ததா மகான் சொல்ல மன நிறைவோடு அவரை வணங்கி பிரசாதம் பெற்றுக்கொண்டு புறப்பட்டார் அந்த நபர் ராமநாமம் சொல்லு என்று மகான் சொன்னது அந்த மனிதர் அதை ஏன் சொல்ல வேண்டும் என்று கேட்டது மகானின் என்னப்படியே நடந்தது என்பதும் அவனாக கேட்க வைத்து அதற்கு பதில் சொல்லும் விதமாக ராம நாமத்தின் பெருமையை எல்லோரும் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக மகாடே நடத்திய திருவிளையாடல் என்பது தேவ ரகசியம்